காலமே பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் ஒரு செடியிலேருந்து பிள்ளைக்காக ஒரு பூவை பறிச்சிருக்கேன். பிள்ளைகிட்ட கொடுப்பேன், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இந்த விவிந்தா தா, வேணுமா உனக்கு? இது வேணுமா? தா வச்சுக்க, புடி. ஆ புடி. ஏன் வேணாமா? ஏன் உனக்கு தானே பறிச்சுட்டு வந்தேன். இங்கே பாரு எப்படி பொம்பரை மாதிரி சுத்துன்னு பாரு. வேணுமா வேணாமா? ஏ பின்னாடி நடக்கிற யாரா அவனை கற்று வந்தா இதை? ஆ போதும் போதும், கீழே விழுந்துருவேன். மியா இங்கே இல்லை. நீ இந்த பூனை மியாவுங்கிறத சொல்கிறத நிறுத்து. பூனேன்னு சொல்லு, பூனேன்னு சொல்லணும் சரியா? மியாவு கிடையாது, பூனை. இந்தா இதை வச்சுக்க, இதை புடி. ஏன் வே வேணாமா? வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? விவி விவி அதெல்லாம் போகக்கூடாதுப்பா, அங்கெல்லாம் போகாத. எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது.